ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்பவே எஃபெக்டிவான Hair oil எப்படி பண்ணுறது தான் பார்க்க போகிறோம். இந்த Hair oil பார்த்தீங்கன்னா முடியோட அனைத்து பிரச்சனைகளையும் வந்து தீர்க்கும். அதாவது பொடுகு, இளநரை, முடி கொட்டுவது, பிளவுபட்ட முடியை வந்து சரியாக்குவது போன்ற அனைத்து விதமான பிரச்சனைகளை வந்து இது தீர்க்கக்கூடியது. நம்ம ஏற்கனவே ரெண்டு வீடியோ வந்து ஹோம்மேடு Hair oil வந்து நம்ம போஸ்ட் பண்ணியிருக்கோம். அந்த Hair oil பண்ண முடியாதவங்க இந்த ஹேர் ஆயிலை வந்து தாராளமாக ட்ரை பண்ணலாம். ரொம்ப நல்ல ரிசல்ட் கொடுக்கக்கூடியது. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கு முதல்ல என்ன வேணும்னு பார்த்தீங்கன்னா தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கோங்க. தேங்காய் எண்ணெய் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா உடல் வந்து அதிகமான வெப்பத்தினால கூட முடி கொட்டுறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. தேங்காய் எண்ணெய் வந்து குளிர்ச்சியை கொடுக்கும். ஸோ வந்து நம்ம ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம். அடுத்தது என்ன வேணும் பார்த்தீங்கன்னா பாதாம் ஆயில் எடுத்துக்கோங்க. இது வந்து வறட்சியாக இருக்கக்கூடிய முடியை வந்து சரி செய்யக்கூடியது. வறட்சியை நீக்கி வந்து நம்ம முடிக்கு வந்து நல்ல ஒரு பளபளப்பை கொடுக்கும். ஸோ ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நாம் பாதாம் ஆயில் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக நமக்கு என்ன வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதே ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நாம் ஆலிவ் ஆயில் எடுத்துக்கலாம். ஆலிவ் ஆயில் எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிளவுபட்ட முடியை வந்து சரியாக்கக்கூடியது, முடியோட வேர்க்கால்களை வந்து நல்லா வலுவாக்கக்கூடியது வந்து இந்த ஆலிவ் ஆயில். இதை நாம் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கலாம். அடுத்ததாக என்ன வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதஞ்சலியில் வரக்கூடிய ஆம்லா ஆயில் எடுத்துக்கோங்க. வேறு எந்த பிராண்டாக இருந்தாலும் பரவாயில்ல, ஆம்லா ஆயில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நாம் எடுத்துக்கலாம். இது வந்து இளநரையை போக்குவதற்கு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பொடுகு இருந்தாலும் இது வந்து சரி பண்ணிடும். இந்த நாலு ஆயிலையும் நம்ம சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதை வந்து நம்ம எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டபுள் பாயிலிங் மெத்தடில் வந்து நம்ம இதை வந்து ஹீட் பண்ணிவிட்டு ஆயில் மசாஜ் பண்ணும்போது இதை வந்து நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். இந்த ஹேர் ஆயிலை அப்ளை பண்ணிவிட்டு நம்ம ஆஃப் அன் ஹவர் கழித்து வாஷ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நாம் வாரத்தில் ரெண்டு அல்லது மூணு நாட்கள் பண்ணிட்டு வந்தோம்னா தலைமுடியில் இருக்கிற எல்லா பிரச்சனையும் வந்து நமக்கு சுலபமாக சரியாயிடும். இந்த ஆயில் எல்லாமே நமக்கு ஈஸியாக கிடைக்கக்கூடியது தான். ஸோ நம்ம சுலபமாக வீட்டிலேயே வந்து இந்த Hair oil ரெடி பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஒரு பாட்டிலில் வந்து நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். வச்சுட்டு நமக்கு எப்போ வேணுமோ அப்போ வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.